கொரோனா காலத்திலும் அனைத்து விதமான அவசர சிகிச்சைகள் மற்றும் மருத்துவ சேவைகளை 24 மணி நேரமும் வழங்குகிறோம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் தமிழ தேசிய மக்களினுடைய விடுதலைக்காக பல்லாயிரக்கணக்கான மாவீரர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. அவர்களுடைய நினைவு நாளை போற்றும் விதமாக மாவீரர்கள் தினமும் போற்றப்படுது. இந்த இரண்டு தினத்தையும் தமிழீழ மக்கள் தற்போது அவர்கள் போற்றுவிப்பதற்கு அங்கே சூழல் இருக்கா? அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் அவர்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்களா? ஒரு மனித செயற்பாட்டாளராக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
முதலில் Nakkheeran தொலைக்காட்சியினூடாக தமிழ் மக்களினுடைய விடுதலைக்காக களமாடி வீரச்சாவடைஞ்ச 40,000க்கும் மேற்பட்ட எமது மாவீரச் செல்வங்களுக்கு உலகத் தமிழர்கள் சார்பில் நான் எனது இதய அஞ்சலியை செலுத்தி கொண்டு, அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை பற்றி நீங்கள் கேட்கிறீர்கள். மிகவும் துன்பகரமான ஒரு சூழல் தான், உங்களுக்கு தெரியும். 2009ஆம் ஆண்டு தமிழ் மக்களினுடைய இராணுவ பலம் முழுமையாக முடக்கப்பட்ட பிறகு முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்கள் கண்ணீர் விடுவதற்கே அந்த மண்ணில் உரிமை இல்லை என்றதுதான் ஒட்டுமொத்த இலங்கையினுடைய நிலப்பாடாக இருக்குது. மாவீரர்கள் குறித்த நினைவுகளாக இருக்கலாம். தமிழ் மக்கள் எந்த ஒரு நினைவுகளை கூட இதயங்களால் சுமக்கக்கூடாது, அவர்கள் அதற்காக கண்ணீர் விடக்கூடாது என்ற ஒரு நினைவு அளிப்பை செய்யணுமென்றதில் sri lanka தொடர்ந்து 2009க்கு பிறகு இன அழிப்பை போலவே நினைவழிப்பையும் இன்றைக்கு முன்னெடுத்து வருகிறது. அந்த அடிப்படையில் தான் 2009க்கு முதல் உங்களுக்கு தெரியும், தமிழற்ற பகுதிகளில் நாங்கள் உங்களுக்கு தெரியும் இறந்தவர்களை இறைவனுக்கு நிகராக போற்றி வழிபடும் ஒரு பாரம்பரிய வரலாற்றை கொண்ட ஒரு இனம் தமிழர்கள். அந்த அடிப்படையில் நடுகல் வழிபாடு எல்லாமே நாங்கள் சங்க இலக்கியங்கள்லேருந்து வரலாற்றுகளிலிருந்து பார்க்குறோம். இது எங்கட சாதாரணமாக வீடுகளில் கூட எங்கட ஒரு தந்தை இறந்துட்டால் அல்ல தாய் இறந்துட்டால் எங்களோட உறவினர் ஒருவர் இறந்துட்டால் அவரை தொன்று தொட்டு வழிபடுற ஒரு கலாச்சார மரபை கொண்டவர்கள். அந்த பண்பாட்டை கொண்ட நாங்கள் எங்களோட உரிமைக்காக போராடிய எங்களோட மாவீர செல்வங்களையும் 2009க்கு முதல் அந்த மண்ணில் அந்த இறந்த போர் வீரர்களை பல்வேறு துயிலும் இல்லங்கள் அமைத்து, நான் நினைக்கிறேன் 26 துயிலும் இல்லங்கள் வடக்கு கிழக்கில் தமிழற்ற பகுதிகளில் இருந்தது. அந்த துயிலும் இல்லங்களில் அவர்களுடைய வித்துடர்கள் என்று சொல்வார்கள், வித்துடர்கள் உடல்கள் விதைக்கப்பட்டு அது மிக நேர்த்தியாக அந்த மாவீரர் தினம் என்றது இந்த நவம்பர் மாதத்தில் நீங்கள் சொன்ன இந்த நாளைக்கு 27ஆம் தேதி ஒரு எழுச்சியோட, அதாவது வந்து ஒரு விடுதலைக்காக சத்தியம் செய்யணும் என்ற ஒரு எழுச்சியோட, ஒரு கனத்த இதயத்தோட ஒட்டுமொத்த தேசமே அந்த மண்ணில மாவீரர்களுக்காக ஒரு கண்ணீர் விட்ட காட்சியைத்தான் நான் அந்த மண்ணில் இருக்கையாக பார்த்தேன். ஆனால் 2009க்கு பிறகு இந்த 26 துயிலும் இல்லங்களிலும் இருந்த கல்லறைகளை sri lanka மஹிந்த ராஜபக்ச அரசு அடித்து தரமட்டமாக்கி புல்டோசரால் இடிச்சிட்டு அதுக்கு மேலே இன்றைக்கு இராணுவ நிலையங்களை அமைச்சிருக்குது. உலகத்திலேயே அதாவது வந்து இறந்தவர்களுடைய கல்லறைகளுக்கு மேலே இராணுவ நிலைகளை அமைச்ச ஒரே நாடு இலங்கை தீவு தான். இது நீங்க உலகத்தில் எங்கேயுமே பார்க்க இயலாது. அப்ப அந்த எங்கள் மீது இந்த இறந்தவர்கள் எங்களுடைய கல்லறைகளை அழிச்சதுன்றது ஒரு பண்பாட்டு ரீதியான இன அழிப்பாத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ஆனால் அதை கடந்த எங்கட மக்கள் வீடுகள்லையும் சரி வெளியிலையும் சரி பல்வேறு இராணுவ அடக்குமுறைகள், அரசின் அடக்குமுறைகள், காவல்துறையின் அடக்குமுறைகளை கடந்து 2009க்கு பிறகு அவர்கள் கண்ணீர் சிந்தினார்கள், அவர்கள் அஞ்சலி செய்தார்கள், விளக்கேற்றினார்கள் துணிச்சலோட வந்து எங்களோட மாணவ செல்வங்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லாம். ஆனால் உங்களுக்கு கடந்த உங்களுக்கு தெரியும், 2015 ஒரு ஆட்சி மாற்றம் உண்டு இந்த உலக நாடுகள் ஏற்படுத்தினது தங்களுக்கான ஒரு ஆட்சி மாற்றத்தை அந்த மண்ணில். அந்த ரணில் சிறிசேன ஆட்சி காலத்தில் நேரடியாக செய்கிறதுக்கு அனுமதி இல்லாட்டிக்கும் எங்களோட மக்கள் அங்க அஞ்சலி செய்யறதுக்கான ஒரு சூழல் ஒரு கொஞ்சம் இருந்தது, முழுமையாக இல்லாட்டிக்கும். ஆனா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களோட மக்கள் இது எதிர்பார்க்கல இலங்கை அரசாங்கம் இவ்வளவு துணிச்சலோட வந்து இவர்கள் இவ்வளவு அன்போட தங்கட மாவீரர்களுக்கு அஞ்சலி செய்வார்கள் என்று. ஆனா 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து 2017, 18, 19 எல்லாம் அப்படியே வீதிக்கு வந்து மாவீரர் துயிலும் இல்லங்கள்ல அஞ்சலி செய்தார்கள். துயிலும் இல்லங்களுக்கு மேல இராணுவ முகாம்களை கட்டப்பட்டிருந்தாலும் அந்த வீதியோரங்கள்ல வந்து பல்வேறு அடக்குமுறைகளை கடந்து அஞ்சலி செய்தார்கள். ஆனால் இன்று இருக்கிற சூழலை நீங்க பார்த்தா தெரியும், கிட்டத்தட்ட இப்ப இந்த 2 வருடம் உங்களுக்கு தெரியும், கடந்த வாரத்துக்கு முதல் தான் 2வது வருடத்தை பூர்த்தி செய்திருக்கிறார் கோத்தபாய ராஜபக்ச. மீண்டும் ராஜபக்ச ஆட்சி வந்த பிறகு அதாவது வந்து மாவீர் முள்ளிவாய்க்கால் அஞ்சலியும் செய்யக்கூடாது, அதே நேரத்தில் மாவீரர்களுக்கும் அஞ்சலி செய்யக்கூடாதுன்றதுல இலங்கை அரசாங்கம் கடுமையான தடைகளை அந்த மண்ணில விதிச்சிருக்கு எங்கட தமிழற்ற பகுதிகளில். எல்லா அடக்குமுறைகளையும் கடந்துதான் எங்கட விடுதலை போராட்டம் நகர்ந்தது. ஆகவே நாங்கள் எங்கட உரிமைக்காக உயிர் நீத்த இந்த உறவுகளுக்கு துணிச்சலோட ஒரு கண்ணீரை விடுறதுக்கான ஒரு சூழல் இல்லை என்று அரசாங்கம் எவ்வளவு தடைகளை விதிச்சாலும் அதை கடந்து நாளைக்கு நிச்சயமாக எங்கட மக்கள் அங்க அஞ்சலி செய்வார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே தமிழகமாக இருக்கலாம், அல்ல புலம்பெயர்ந்த நாடுகளாக இருக்கலாம், எங்களோட தாயமாக இருக்கலாம், பல நெருக்கடிகளை கடந்து நிச்சயமாக இந்த நிலவேந்தர்கள் அதே நேரத்தில் இன்றைய இந்த தலைவற்ற இந்த நாளையும் தமிழர்கள் கொண்டாடுவார்கள். புலம்பெயர் தேசங்களில் தமிழர்கள் உலகப்பந்தில் எங்கெங்கெல்லாம் புலம்பெயர்ந்து வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் இன்றைக்கு இந்த கொரோனா நெருக்கடி இருந்தாலும் இதில் கடந்து அங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் அஞ்சலி செய்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு செய்தியை நான் சொல்லணும் உங்களுக்கு. டென்மார்க்கா இருக்கலாம், பிரித்தானியாவா இருக்கலாம், பிரான்ஸா இருக்கலாம், சுவிட்சர்லாந்தா இருக்கலாம், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளில் கூட ராஜதந்திரிகள், குறிப்பாக அந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு 30க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மாவீரர் தின நிகழ்வில் கலந்து கொள்வதாக நான் அறிந்தேன். நேற்று கூட பிரித்தானியாவுடைய நாடாளுமன்ற சதுக்கத்தில் மாவீரர் அந்த நினைவேந்தல் வார குறித்த அந்த நினைவு பலகைகள் வைக்கப்பட்டிருக்குது. எங்களோட தமிழீழ தேசிய மலர் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அந்த இடத்துல போய் தங்களுடைய அஞ்சலியை அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செலுத்தி இருக்கிறார்கள். அதே போல இங்கே தமிழர்களும் இந்த நினைவேந்திர விஷயத்தில் ஒரு அறத்தோட, ஒரு அரசியல் அறத்தோட இது அரசியல் மேற்படணும் என்று தான் நான் பார்க்கிறேன். தமிழகத்தில் ஒரு கட்சி செய்கிறதோ அல்ல எங்களுக்கு ஆதரவான ஒரு இயக்கம் செய்கிறதோன்றதை கடந்து ஈழத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவில் இயக்கம் செய்கிறதோ அல்ல ஒரு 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 கட்சி செய்கிறதோன்றதை கடந்து ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழருக்கு நீதி கிடைக்கணும் என்று நினைக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக கட்சிகளும், அது அதிகாரத்தில் இருக்கிற ஆக்களும் சரி இல்லாத ஆக்களும் சரி, சட்டமன்ற நாடாளுமன்ற உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் எல்லாமே இன்றைக்கு சர்வதேச நாடுகளில் எப்படி இன்னும் ஒரு வேற்று வெள்ளைக்காரர்கள் வந்து 30 பேர் மாவீரர்களுக்காக அஞ்சலி நாளைக்கு செலுத்தி இருக்கிறார்களோ, ஆகவே எங்களோட தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அஞ்சலி செலுத்தணும். ஈழத்தில் உங்களுக்கு தெரியும் தானே, தமிழ் மக்களுடைய பெரும்பான்மை அதிகாரத்தை பெற்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவர்கள் sri lanka அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி நிலையில் இயங்குகிறார்கள். அதில் ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நினைவேந்தலோடு இருந்தாலும் அதனுடைய தலைவர் செய்கிறே இல்லை, சம்பந்தர். அவர் சிங்களவர்களுக்கு சிங்கள இராணுவத்துக்கு போய் அஞ்சலி செய்வார், sri lanka வின் சுதந்திர தினத்தில் கலந்து கொள்வார். அவர் மாவீர தினங்களில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் அவர் நேர்மையாக இல்லை, ஈழத்தமிழற்ற நீதிக்கான பயணத்தில் அவர் அறத்தோடு இல்லை, முழுமையாக sri lanka அரசாங்கத்தோட. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமைகள் எல்லாருமே இந்த நாளைய அஞ்சலியோடு இருக்கணும்ன்றதான் நான் இந்த இடத்துல ஒரு உரிமையோட பதிவு செய்கிறேன்.
தமிழகத்தில் இந்த இரண்டு தினங்களும் போற்றப்படுது. இவர்களுடைய நடவடிக்கையாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இவர்களுடைய அணுகுமுறைகள், இவர்கள் குரல் கொடுக்கக்கூடிய அந்த பார்வை உங்களுக்கு எப்படி தோணுது?
இந்த தமிழகம் என்றது உங்களுக்கு தெரியும், தமிழீழ விடுதலை போராட்ட களத்தில் தவிர்க்க முடியாத சக்தி. இன்றைக்கு உலகம் பூராக நாங்கள் தமிழர்கள் 10 கோடி பேருக்கு மேலே இருந்தாலும் தாய் தமிழகத்திலே தான் அந்த மக்களினுடைய எண்ணிக்கை என்றது கூட 7 கோடிக்கு மேற்பட்ட மக்களை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே தமிழீழ விடுதலை போராட்டத்தில் தமிழகம் ஆற்றிய பங்களிப்புன்றதை நாங்கள் அது விலமதிக்க முடியாத பங்களிப்பு. ஒரு தடவை நான் நிற்கிறேன், காங்கேசன் துறையிலிருந்து செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி அன்று நிற்கிறேன், 2001ஆம் ஆண்டு 1200க்கும் மேற்பட்ட கடற்படையை ஏற்றி கண்டு ஒரு கப்பல் ஒன்று யாழ்ப்பாணம் நோக்கி புறப்படுகிறது. அந்த கப்பலில் 1200க்கும் மேற்பட்ட இராணுவத்தோட வெளிக்கிடுது, வான்வெளி பாதுகாப்போட. அந்த கப்பல் போகும்போது வேலை வான்வெளியில அந்த கப்பலுக்கு பாதுகாப்பாக வருகுது. அதே நேரத்தில் sri lanka கடற்படையும் அணிவகுத்து வருது அந்த கப்பலுக்கு பாதுகாப்பாக. 10க்கும் மேற்பட்ட டோராக்கள் உட்பட, பீரங்கி கப்பல்கள் உட்பட, யுத்த கப்பல் உட்பட பாதுகாப்போடு வருகுது. அந்த கப்பலை அன்றைக்கு அழிக்கிறதான் அவையின் திட்டம். ஒட்டுமொத்த இராணுவத்தையும் அந்த கடல்லேயே அவர்கள் சமாதி கட்டணும் என்றதான் அவையின் திட்டமாக இருக்குது. இதுக்காக முல்லைத்தீவு கடல்லே இருந்தும் கட்டக்காடு என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்தும் 4 வழியில அந்த 4 தொகுதிகளாக அந்த தாக்குதலை முன்னெடுக்கிறதுக்காக கடற்படை தயாராக இருக்குது தமிழீழ விடுதலை புலிகளின்.
அப்போ அந்த கப்பலை நோக்கி நான் நினைக்கிறேன் ஒரு 60 கிலோமீட்டர் 60 கடல் மைல் தாண்டித்தான் அந்த கப்பல் போய்க்கிருந்தது. அப்போ அதை நோக்கி இவர்களுடைய 4 தொகுதிகளாக போயினும் இவைய விநியோகத்துக்கு ஒரு தொகுதி வந்திருக்குது. அதில் நான் நினைக்கிறேன் 2 கடற்கரும்புலிகள் கூட வீரச்சாவடைஞ்சவர்கள். அந்த கப்பலை நோக்கி அந்த 2 அந்த இடையில அவர்களுக்கு ஏற்பட்ட தடைகளை அந்த sri lanka கடற்படையை அந்த இடத்துல கடும் சமர் நடக்குது. கப்பலை நோக்கி நெருங்கிட்டார்கள். நெருங்கி கப்பலை அழிக்கிறதுக்கு சில நிமிடங்கள்லாம் இருக்குது. அப்போ தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தளபதியாக கடற்படை தளபதியாக இருந்த சூசைட்டை இருந்து அந்த அந்த கடலை தாக்குதலை வழிநடத்தி கொண்டு போன தளபதிக்கு கட்டளை வந்திருக்குது, நீங்கள் கப்பலை அடிக்க வேணாம்னு சொல்லி. இவங்களுக்கு பெரிய ஒரு ஆச்சரியம், நாங்கள் இவ்வளவு கடலில் மிகப்பெரிய 5-6 மணித்தியாலம் சண்டை பிடிச்சி இலக்கை நோக்கி நெருங்கியாச்சு, ஆனால் யுத்த தடுத்து இப்படி தாக்குதலை நடத்த வேணாம், கப்பலை அடிக்க வேணாம்ன்ட்டு வந்தோடனே திருப்பி கரைக்கு இவர்கள் வரும்போது உண்மையில் அதுக்கு கரைக்கு வரும்போது திருப்பியும் சண்டை நடக்குது. அதுலேயும் ஒரு 5-6 பேர் இவர்கள் வீரச்சாவடைகிறார்கள் கடல். ஆனால் கடையில் வந்த அப்புறம் தான் இவைக்கு செய்தி சொல்லப்படுது என்னென்றால் தலைமையால் அதில் அந்த 1200க்கும் மேற்பட்ட இராணுவம் பயண கைதிகளாக 100க்கும் மேற்பட்ட எங்களோட பொதுமக்களை, யாழ்ப்பாண பொதுமக்களை அவர்கள் பயண கைதிகளாக கப்பலில் அழைச்சென்று போனார்கள். அப்போ இலங்கை அரசாங்கத்தினுடைய திட்டம் என்னென்றால், இப்போ உங்களுக்கு தெரியும் தமிழர்களுக்கான போர் அறம்ன்றதுக்கு சொல்றதுக்கு நிறைய நூல்கள் இருக்குது, புறநானூறு போல நிறைய நூல்கள் இருக்குது. அதன் வழிவந்தவர்கள் நாங்கள். எங்களோட மரபளவிலேயே அந்த தனி மனித ஒழுக்கம் இருக்கும், அந்த அந்த போரியல் முகாமைத்துவ பண்பாடுன்றது அது தமிழீழ விடுதலை புலிகள்கிட்ட இல்லை தலைவர்கிட்ட இருந்திருக்குது கடைசி வரைக்கும். அதுக்கு நாங்கள் உயிரோடு இருந்த பொதுமக்களே இன்றைக்கு உலகம் பூரா சாட்சியாக இருக்கிறோம். இதை சர்வதேச இன்றைக்கு யுத்த தர்மம் பற்றி பேசுகிற இந்த நாடுகள் எது பயங்கரவாதம் எது விடுதலை போராட்டம் என்று தெரியாமல் தடுமாறிக்கின்றிருக்கிற இந்த உலக நாடுகள் ஒரு சர்வதேச நீதிபதிகள் தலைமையில் அல்ல சர்வதேச போர்க்களை குறித்த ஒரு விஞ்ஞான பகுப்பாய்வாளர்களை வச்சுண்டு இந்த தமிழீழ விடுதலை போராட்டத்தை அவருடைய இராணுவ மரபுகள் பற்றி தாக்குதல்கள் பற்றி ஆய்வு செய்தாலே எல்லாம் தெரிஞ்சிடும், இந்த விஷயங்கள் உண்மை வந்துடும். அப்போ அந்த 120க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அந்த கடற்படை பயண கைதியாக ஏன் கொண்டு போனேன் என்றால், அந்த இடத்துல பொதுமக்களை செத்தால் இராணுவமும் சாகட்டும் என்று தான் இலங்கை அரசாங்கம் முடிவெடுத்திருக்குது. அவங்களோட சொந்த இராணுவமும் செத்தாலும் பரவாயில்ல, பொதுமக்களும் சாகணும். அப்போ கோலத்தனமாக பயண கைதிகளாக எங்கட பொதுமக்களை கொண்டு போயிருக்கிறார்கள். அப்போ அதில் விடுதலை புலிகளை ஏன் பின்வாங்கினேன் என்றால், முதலாவது பொதுமக்களை பாதுகாக்கணும், ரெண்டாவது சர்வதேச ரீதியாக இதுக்கு பின்னுக்கு இருக்கிற சூழ்ச்சி. அப்போ ஏன் இந்த திட்டத்தை போட்டதெண்டா, 9ஆம் மாதம் ஏன் இந்த நயவஞ்சக திட்டத்தை இலங்கை அரசாங்கம் தீட்டினதென்றால், உங்களுக்கு தெரியும் ஜூலை மாதம் அதே ஆண்டு 2001ஆம் ஆண்டு 24ஆம் தேதி தான் கட்டுநாயக்கா தாக்குதல் நடக்குது. 300 மில்லியன் டாலர்ஸுக்கு மேற்பட்ட பொருளாதார இழப்பு, 20க்கும் மேற்பட்ட விமானங்கள் தரமட்டமாக்கப்படுது.
உலகத்திலே எந்த பேர் அந்த மீட்புக்கு பிறகு, யூதர்களுடைய அந்த மொசாட்டின் மீட்புக்கு பிறகு உலகத்தால ஒரு இராணுவ ரீதியாக வெற்றியாக மதிப்பீடு செய்யப்பட்ட ஒரு தாக்குதலாக கட்டுநாயக்கா பார்க்கப்படுது. ஏனென்றால் அதில் தமிழீழ விடுதலை புலிகள் கரம்புலிகள் தங்களை அழிச்சு எந்த ஒரு சிங்கள குடிமகன் கூட அதில் சாகக்கூடாதுன்றதில் அவர்கள் கவனமாக இருந்தார்கள். அது சர்வதேச விமான நிலையம், எந்த ஒரு வெளிநாட்டு பயணி கூட அதில் சாக இல்லை. அப்ப அவர்களுடைய ஒரே இலக்கு என்னென்றால் SRILANKA னுடைய வான்படை தமிழற்ற பகுதிகளில் வந்து பாடசாலைகளில் குண்டு போடுது, எங்களோட தேவாலயங்களில் குண்டு போடுது, எங்களோட சைவ இந்து கோயில்களில் குண்டு போடுது, ஆயிரக்கணக்கான பொதுமக்களை வான்படை கொண்டிருக்குது. அவர்களுடைய ஒரே இலக்கு எதாக இருந்து என்றால் அங்கே பொதுமக்கள் இருக்கையில், இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வெள்ளக்காரர் இருக்கையில், அவையின் ஒரே இலக்கு அந்த விமானங்களை அழிக்கணும் என்றது. அப்ப உலகத்துக்கு சொல்லிலாம் போயிட்டு கட்டுநாயக்கா தாக்குதல் ஊடாக, என்னோட கட்டுநாயக்கா தாக்குதலூடாக பொதுமக்கள் யாரையும் சாக இல்லை. அப்ப இதுல தான் பொதுமக்களை புலியை கொண்டார்கள் என்ற அந்த அதை செய்கிறதுக்கு தான் அதே ஆண்டு காலப்பகுதியில் அந்த கப்பலுக்குள்ள 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களை திட்டமிட்டு கொண்டு போனார்கள். இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ எல்லாளென்ற இடத்துல தான் கோத்தபாய ராஜபக்ச 2019ஆம் ஆண்டு பதவியேற்கிறார் அனுராதபுரம் மாவட்டத்தில். உங்களுக்கு தெரியும், நீங்கள் வரலாற்றை பார்த்திருந்தா தெரியும், தமிழ் மன்னன், அதாவது வந்து தமிழ் மன்னனான எல்லாளனை சிங்கள மன்னனான துட்டகைமுனு தோற்கடிக்கிறார். எங்கன்னா அனுராதபுரத்தில். அப்போ அந்த இடத்துல எல்லாளன் வீழ்த்தப்படுறான். எங்களோட தமிழ் மன்னனுக்கு அந்த இடத்துல சிங்கள மன்னனான அந்த துட்டகமுனு சமாதி கட்டி தான் வழிபட்டதோடு எல்லாரையும் வழிபட சொல்லி அதுல பணிப்பு வழங்கியிருக்கிறார். அது உண்மையில அறம், அந்த துட்டகமுனுன்ற அறம். ஆனால் அதே துட்டகமுனு வந்ததாக காட்டிக்கொள்கிற ராஜபக்ச குடும்பம் இன்றைக்கு எங்கட மாவீரர்களுடைய கல்லர்களை இடிச்சு தரமட்டமாக்கிட்டு அதுக்கு நேரே அந்த கல்லர்களுக்கு மேல சப்பாத்துக்காரோட நின்று இராணுவ நிலைகளை அமைச்சிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் உங்கள்கிட்ட என்ன மனித தர்மம் இருக்குது? கண்ணீர் விடுவதற்கு கூட அனுமதிக்காத இந்த தேசத்திட்ட நல்லிணக்கத்தை பற்றி பேச சொல்லி ஐநாவும் இன்றைக்கு இந்த சர்வதேச நாடுகளும் எங்களுக்கு சொல்லிக்கின்றிருக்குது. அப்ப கண்ணீர் விட இறந்தவர்களை வழிபட நான் அனுமதிக்காத ஒரு தேசம் எப்படி எங்களுக்கான அரசியல் தீர்வை முன்வைக்கும்? இதைத்தான் நாங்கள் இன்றைய நாளில் பார்க்க வேண்டியிருக்குது. இது ஒரு சத்தியமாக எடுத்து இந்த மாவீர தினத்தில் உண்மையில நாங்கள் மாவீரர்களுக்கு செய்கிற அஞ்சலி என்றது ஒட்டுமொத்தமாக உலகத் தமிழர்கள் நாங்கள் இதில் எங்களுக்கான ஆதரவு தளங்களை சிதைக்காமல் ஒட்டுமொத்த தமிழர்களும் நாங்கள் நீதிக்காக எங்களுக்கான அங்கே ஒரு இறைமை கொண்டு ஒரு தேசத்தை உருவாக்கணும் என்ற லட்சியத்தோடு ஒவ்வொருதரம் புலம்பெயர்ந்த தமிழர்களும் தமிழக மக்களும் குறிப்பாக ஈழத்தில் இருக்கக்கூடிய எங்களோட மக்களும் இன்றைக்கு விழித்துக் கொள்றதை நாங்கள் மாவீரர்களுக்கு செய்கிற உண்மையான அஞ்சலியாக இருக்கும்.
ரொம்ப நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.